நாய் ஹத்ராய் ஹாய்.
துணாய் ஹத்ராய் பஹாய்.
ஓகே.
சி
ஃப்ரெஷ்ஷான எங்கட வீட்டு முத்தத்தில் நாட்டுன சுவத்த கவுப்பிய
ம் தண்ணி
தேவைக்களவான தண்ணி.
அதிகமாக போட்டு இது சரியா இருந்தாப்பா.
அடுப்பு கொஞ்சம் பத்துடா.
முடிஞ்சா ராணி.
ஓ டிலானி, இந்த கரண்டி எல்லாம் கொஞ்சம் விரட்டி விட்டா.
ம் இதான் வந்து பைத்தம் போல.
பைத்தம் போல.
இல்லையா?
சரி சரி ஓகே ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஏய் சிரிப்பா மாதிரியா?
Okay okay.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் டிலான்.
இப்போ
நான் விது. என்ன
சரிம்மா
சரி, திரும்ப திரும்ப
அவசரமா கொஞ்சம் கூட.
இல்ல இல்ல இல்ல
திரும்ப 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 இல்ல இல்ல தொடங்க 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 திரும்ப.
பாருங்களேன் மலையை. அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் டிலான்.
நான் விது.
நான் சனு.
ஆ
இந்த காணொளியில என்ன பார்க்க போறேன்டா, அந்த பயத்தம் போல செய்கிறத பற்றி தான் நாங்கள் இந்த காணொளிக்கு உங்களுக்கு காமிக்கப்படும். நம்ம
ஓ
பைத்தம் போடு. அது எப்படிப்பா செய்யறு?
ஓமா பயத்தம் போல இது
பைத்தம்
பயத்தம் போட்டேன்.
என்னண்டா, பிரசான எங்கட வீட்டு முத்தத்தில் நாட்டுன
பருப்பை இழக வச்சு
ம்
ஸ்வத்த கவுப்பி இரண்ட மகன்.
ம்
அது ஒரு கால் கிலோ மாட்டில் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
அந்த கால் கிலோ பருப்பை நாங்கள் இந்த பானைக்கு போட்டு அவிக்க போகிறோம்.
ஓகே.
அவிச்சு போட்டு உப்பு போடாமல் அவிக்க போகிறோம்.
இது வந்து பைத்தம் போட இல்லை.
கௌபியோல
நீங்க ஹெட்லைன்ல சொல்றேன் வந்து பைத்தம் போடலண்டி.
கௌப்பியோட
கவுப்பி ஒலியா
ஆனா இங்க உங்கள்கிட்ட சிவதாங்கள காப்பி. அப்ப இது காப்பி ஓட
சிவத்த கலர் பருப்பு ஓலை.
இங்க இஞ்சால பக்கம் அப்படித்தான் சொல்றேன்.
ஓமா ஓமாம், நாங்கள் அப்படி தான்
பைத்திய கௌப்பின்னுவாங்க,
கௌப்பியை
சொல்கிறேன்.
கௌப்பிய சோயா மீட்டுவாங்க.
பைத்தம்
அப்போ ஓமாம்
கிளப்பியண்டானே
கிளப்பின்டா உண்மையிலே இன்னைக்கு ரதியம்மா சொன்ன மாதிரி பைத்தங்க அதிகமா.
ம் ஓமா
பயத்தங்கறியா?
பயத்தன் பருப்பு
ஓகே,
பைத்தங்க
பைத்தம் பருப்பை
சிவத்த கவுப்பி
பைத்தங்க கறியெல்லாம்
துவைச்சி
அதாச்சும்
இருக்கானே.
நாங்கள் இப்போ நாட்டிருக்கோம்.
கௌப்பி கௌப்பி என்ன
ஓமாம்
பை
கௌப்பியை செஞ்சு அப்புறம் என்ன மாவுல போட்டு
இல்லம்மா, என்னடா மாவுல ஓடுற?
பைத்தம் பருப்பை அவிச்சு
இல்லைம்மா
சொல்லுடா, சொல்லுங்கடா, அப்படிடா செய்யற.
அதை தேங்காய் தேங்காய் எல்லாம் போட்டு துவைச்சி
மகன்.
துவச்சி
அதை உருண்டையாக பிடிச்சி
ஓ
புடிச்சி
மாவை கரைச்சி அதுக்குள்ளே போட்டு எண்ணெய் சட்டியோடு
கரைச்சி அதுக்குள்ள போட்டு பொரிச்சு.
எவ்வளோ டைம் கண்டு பார்த்தியா?
பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஓ எவ்வளோ நேரம் கிடக்கு
துவச்சி கரைச்சி சமைச்சேண்டு. ம்
வேற கணக்கு வேற
இது
என்ன மாதிரி?
ஆம்.
அவிக்க எவ்வளோ நேரம் சொல்லு மஞ்சள் அழகான
அவிக்கணும் மறதியம்மா.
ஓ
ஓ பிரசான பருப்பு.
அவிக்கு தான் அது வைக்கிறேன்.
ஓ
ஓமா
ப்ரோ,
வர பஜ்ஜியா அதை வைக்கிறேன். ஓகே, பைத்தம் பருப்பு துவைப்பேன் என்ன ரதியம்மா.
ஓமா
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பெஸ்ட் டைம் வந்திருக்கீங்கண்டா மறக்காம
மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலியில் பகிர்ந்து கொள்வோம்.
இப்போ வீடியோக்குள்ள
வீடியோக்கு போகலாம்.
வீடியோல போகலாம்.
போகலாம். ஓகே, என்னன்னு சொன்னா அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது இல்ல,
இது இல்ல,
இல்லடா பொருட்கள் சரியா
இதுடா இங்க வந்து வர்றா.
இதுதான்
என்னையா
அதான்
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பைத்தம் பருப்பு வந்தபடியா
இந்த இருக்கு எங்கட வீட்டு முத்தத்துல இந்த எங்கட வீட்டுக்குள்ள நாட்டுன கௌபிமான்.
கோபியா
கௌபி, அது கௌ சிவத்த கௌபி.
அதான் சுவத்த கௌபி.
என்ன
இது அந்த சுவர்கராக்கெல்லாம் சாப்பிட்றது.
பைத்தம் ஆ
ம்
சாப்பிட்றேன்னு ரைட்.
சுவர் கிழங்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா
இது அளவு தேவையான நூறு கிராம் சீனி எடுத்துக்கம்மா.
சீனி சீனி எடுத்துக்கோம்.
நூறு கிராம் சீனி எடுத்துக்காங்க.
சரி
அதே மாதிரி ஒரு பாதி தேங்காய் திருவி வச்சுக்கோம்.
இது எங்கட வீட்டு முத்தத்துல இப்போ விழுந்த தேங்காயை உரிச்சி ஒரு பாதி எடுத்து நாங்க அரை பாதியை திருவி வச்சுக்கம்மா.
இங்கே நாளை நாளை சொதிக்கினே.
நான் இப்படித்தான் தேங்காய் வருவேன். குழம்பு
குழம்பு. ஓகே,
ஓகே, அங்கால என்ன ரதியம்மா?
அது சரி.
இது மா மாவிரிக்குமா
அடுத்தது வந்து மா இருக்கு கூப்பமா.
கூப்ப மாவு.
குப்பமா.
ஓகே
ம்
இதான் நாங்க எனி டைம் இந்த கவுப்பியா வைக்கிற பானை இது அங்கடை.
இங்கே வந்து இது இதான் முக்கியமான சாமான் ரதியம்மா. இல்ல இல்ல முக்கியமான சாமான் வச்சு பாருங்க பாருங்க பாருங்க, ஒன்றுமே இல்லை
வாங்க
இது
வாத்தியாரா,
ஓகே மக்களே,
இந்த இந்த சிவப்பாரிக்கு கவுப்பியா வைக்கிற பானை இது.
வெறுமான. ம்
சூப்பர் காட்டுரு
இந்த பானை சிவப்பாரிக்குமா அந்த ஓரமெல்லாம் நாங்க
ஓண்டா.
பத்து
கவுப்பியா வைக்கிறேன்.
சோப்பியா வச்சு என்ன.
ஓகே வைக்கிறேனே.
ஆமாம்
அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கம்மா.
அப்புறம் உப்பு எடுத்துக்கலாம்.
அப்போ உப்பு எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ முதல் வேலை இதை அவிக்கணும்.
ஓகே, நம்ம முதல் வேலை என்ன செய்ய போறோம்?
அவிச்சு போட்டு
இல்ல
கவுத்தி
உப்பு போடாம அவிப்போம்.
இல்ல ரதியம்மா, முதல் வேலை நம்ம அடுப்பை மூட்டணும்.
ம், அடுப்பை மூட்டணும்.
ஓகே,
அப்போ அடுப்பை மூட்டுங்க ஐயா.
என்னன்னு சொன்னா சரியான மழை வெளியில பார்த்தா விளங்கும்.
ஐயோ மழை இரண்டு
கடுமலை
அந்த மழையின் காரணத்தால எங்களோட அடுப்பை வந்து திருப்பியும் உள்ளே வரப்போதும்.
வருது. ம்
நாங்க வந்து சேஞ்ச் பண்ண போறோம்.
ஓகே, இன்னைக்கு அடுப்பு மூடுறது அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள்.
ஆமாம்.
எடுங்கடா கல்லுகளை,
ம்
ஆறு கல்லை எடுத்துக்கலாம்.
வாங்க.
அடுப்பை மூட்டுவோம்.
எல்லாரும் வாங்க.
அதான் ரெண்டு நினைவுண்டா. ஏன்னா எல்லாரும் இங்கே வருது.
ஆல்வேஸ் welcome you.
கல்லு தாருடா
கல்லு தூக்கிற, கல்லு தூக்கிற, முட்டி தூக்கிற, முட்டி தூக்கிறி.
குட்டி இருக்கிறியாங்களே.
ஐயோ
ரைட், பிடிங்க.
ஓ ஓ ஓ ஓ ஆ
இந்த இப்ப சரியம்மா சரியம்மா சரியம்மா.
நெல்லுமா
இப்ப இப்ப ரதியம்மாக்கா
இருங்க இருங்க இருங்க.
காய்
இதுதான் நெல்லு.
ஆறு கல்ல போட்டுக்கலாம்.
நாய்
துணாய்
හතරයි
ஹத்ராய் பஹாய் ஹாய்
හහයි හයයි. අබ හතයි
ஹத்தாய் காணல ஒன்றையும் காணல.
හතයි එංග ආ
ஓகே.
ஏய், நிலம் கொஞ்சம் ஈரமா இருக்கிறனால கொஞ்சம் காஞ்ச மண் எடுத்து போடுங்க.
கொஞ்சம்
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. ஒரு மூணு அடுப்பு கொஞ்சம் வந்து பாருங்களா.
இல்ல நாங்க மூட்டையிலேயே
என்ன கோலத்துல இங்க நடப்பு
ஓகே மக்களே, இது மூளை இல்லை, இது என்னடா இது?
நாங்க மூட்டையிலேயே இப்ப நாங்க கல்ல அடி அடுக்கி வச்சிருக்கோம். சரியா?
இல்ல அதுக்குன்னு இதை பாரு நீ வடிவே
ஓகே,
இதுக்கு தேவையான அளவு போதிய அளவு மண் எடுத்துக்கலாம். காஞ்ச மண்ணு.
அது கொஞ்சம் கவனம்.
போடுங்க.
என்ன காஞ்ச மண் போட்டால் தான் அடுப்பு நல்லா பத்துமா.
நல்லா போடு, என்ன போயிஞ்சு நிற்கும்.
ஓகே
மகளே, எங்களோட ஊர்ல பாத்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி மழை பெய்யுது, நித்தாடுறதுக்கு எது
ரைட்,
காணும்.
மருந்து இருந்தா சொல்லுங்க.
ஓ
ஓகே, இதுக்கு ரிமோட் ஒன்று எடுக்கணும்.
மெதுவா போற ஆக்களை அழிக்கணும் பெஸ்ட்டுக்கு.
ஓ, நம்மளை பாட்டுல சரி.
இப்ப அழகா கொல்லி முடிச்சுக்கலாம்.
அழகான கொல்லிகளை எடுத்துக்கலாம்.
ஓகே, ரதியம்மா கொண்டு வந்தியா?
கட்டக்கொல்லி
ரதியம்மா சாங்க அந்த பெரிய கொல்லி.
மகளே பாருங்க, இவனை வீடியோ காணி ரதியம்மா டெய்லி கொத்தி வைக்கிற கொல்லியை முடிக்கானு. முடிக்கிற மட்டும் இல்ல, கொல்லியை மட்டும் இல்ல, அவட சாப்பாட்டையும் முடிக்கானு.
நாங்க நாங்க முடிக்கிறீங்க நீரா?
கொல்லியை மட்டும் முடிச்சா பரவாயில்ல, பாவம். சேர்த்து சோத்தையும் இல்லை முடிக்கானு.
ஓகே, இன்னொரு கொல்லி எடுங்க, இன்னொரு கொல்லி எடுங்க. நாங்க
சமைக்கிற என்னத்துக்கு முடிக்கிறது தானே ஐயா.
முக்கியமான கொல்லி ஒன்று எடுக்கலாம்.
அதுதான் ரதியம்மா.
சமைக்கிறேன்னு சாப்பிட்றதுக்கு தானே.
அது சரி, அப்ப அந்த ரெண்டு நாட்டுக்கோழி அடிக்கலாம்.
ஓகே,
அடிச்சுக்கலாம்.
வாங்க ரதியம்மா.
அதெல்லாம் அடிச்சாச்சு நாட்டு.
ஆ, நாட்டுக்கோழி இல்லைன்னா சரி, கொஞ்சம் சிக்கல்.
ஓ
அதிகமாக கோழி கதையை எடுத்தாலே கதையை மாற்றி விடுறாங்க.
ஓ ஓ, பாத்தீங்கன்னா மகளே, ரதியம்மா கோப்பிய
ஓமா அரிக்கம்மான்.
அரிச்சு கொண்டிருக்கிறா என்ன
ஏன் ரதியம்மா கோப்பியா இருக்கீங்க?
அதுக்கு சரி கல்லுகள் கிடக்கும் தானே மான்.
பாத்தீங்களா, சோறு அரிசி, நெல் அரிசி, அரிசி அரிசி,
கடைசியா கவுத்தியுமா இருக்கீங்க.
இப்போ கௌபியா
கோப்பியம் அரைக்கிறாட்டம்.
ஆனா கல் இல்ல மகன், இந்த என்ன உளுந்து வருது மான்.
பதக்கடை.
உளுந்து வருதா?
உளுந்துல பயிர் வருது மான்.
அந்த பதக்கடைனே
பதிலோ
ஓ இங்க பயிரெல்லாம் கிடக்கு இங்கே.
இது எப்படி பயிர் வந்தது?
எங்கட வீட்டு முத்தத்துல நாட்டின பயிர் இப்ப நாட்டி தான் ஆயிக்கும்.
நான் முட்டத்து நாட்டுனதா?
ஆ ரதியம்மா, எல்லாத்தையும் வீட்டு முற்றத்தில் நாட்டின முற்றத்தில் நாட்டினா இந்த முட்டையெல்லாம் அங்கே நாட்டு நீங்க
ம்
அது
அது
ஓ
இந்த மலையில நட்டிக்கும்.
மலையில அடிக்கலோ?
அது திடல் கண்டதுல எவ்வளோ வயிறு
ஆமா.
ஓ
ஆ முட்டை என்ன?
ம்
உங்களுக்கு என்னன்னு சொன்னாடா நாட்டுக்கோழி ரதியம் ரெண்டு அடிக்க வேண்டியாங்க.
ஓ ஓ
மற்றது இந்த பக்கத்துல அந்த குல இங்க ஒரு சாப்பிட்றது.
இதை அரிவாசியம்மா நான் அழகப்பட்டேன்.
ஆ
இது அரிவாசியம் போட்டு நான் அழகு.
இது கணக்கு ரதியம்மா.
அரைவாசி போட்டு இவ்வளவுக்கு வந்து அதிகமா இது.
இது உண்மையாக தான் சாணு தம்பிட்ட கேளம் பையன்டாலும் இதால ஒரு அரை டீஸ் நான் போட்டேன்.
ஓ நானும் ரதியம்மாவும் தான் ஈகளோட போய்
நான்
ஊற்றி
அதாவது மக்களே எவ்வளவு நேரம் தண்ணியில் எவ்வளவு படிப்பீங்க?
இப்போ ஒன்றரை டீஸ் வந்து
ரெண்டு மணி
ரெண்டரை மணி நேரத்துக்கு கூட
ரெண்டரை மணி தேர்த்துக்கிட்ட.
கிட்டத்தட்ட ரெண்டு ஓ ரெண்டு மணி தியாகம்.
ரெண்டு மணி நேரம் வைக்க வேண்டும்.
ஆமாம். இப்போ நான் பானையில் நல்லா புதுசாக கழுகுனமான்
ஓ
கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி.
ஒருக்கா கழுவி விடுவேனம்மான்.
ஆமாம்.
ஓ
ஓகே.
இது காப்பியாக வைக்கிற வானாம்மா.
ஓகே.
ஓகே
நாங்கள் குடஞ்சி உடஞ்சி போடுறோம்.
குடஞ்சி போட அப்புறம் கைதட்டு கைதட்டு.
டேய்
ஓ
டேய் ரதியம்மாவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டோம்.
கவுப்பி சாப்பிட்டாவன்
ம்
ஆ
இந்த இப்படி பசிக்காது.
ஏன் ரதியம்மா
பசிக்காது என்ன?
அப்படித்தான்
அப்படி சாப்பிடக்கூடாது ரதியம்மா? நம்ம இன்றைக்கு ஃபுல்லாக பசிக்கிற சாப்பாடு சாப்பிடணும்.
அது நான் சாப்பிட்றேன்.
ம்
நாலு மணிக்கெல்லாம் கேஸில் ஓட்டு கண்டு.
சத்து ரதியம்மா என்ன?
ஓ காலையில் பிடிக்காது இல்லையா? பிடிக்கும் சாப்பிடா.
ஓ
இடியம்
துவைச்சு எடுத்தா
ஆனால் துவைச்சி சாப்பிடலம்மா.
ம்
துவைச்சா நம்ம தான் சாப்பிட துவைக்கிறதில்ல,
ஏ
ம்
சும்மா சாப்பிட்றோம் வச்சு.
சரி
நல்லா இருக்கு என்ன?
இனிதான் துவைச்சி சாப்பிட போகிறோம் இண்டாக்கி காணொலியில்.
ரைட். என்ன ரதியம்மா அடுப்புல ஏற்றணும் என்ன?
ஓ
ஓமா மகளே, இப்போ பார்த்துக்கண்டா.
ஓகே
ஓகே மக்கள்
சரி
இப்போ பார்த்தா நாங்கள் தண்ணி விட போகிறோம்மா.
தண்ணி வந்த அப்புறம்
எங்க உள்ள ஓகே விடுங்க.
இந்த பானைக்குள்ள
ஆனைக்கு விடுங்க ரதியம்மா.
தேவையான அளவு தண்ணி
தேவைக்கு அளவான தண்ணி காணும்.
ரதியம்மா போட்டு இவனை படுத்துற பாட அவைய போட்டு.
ஓகே
காணும் என்ன?
ஓகே.
கணக்கு ஊற்றுனா கரைச்சி
கரெக்ட்.
தேங்காய் பூ கொஞ்சம் போகிற அதிகமாக்குள்ள
இல்லை இல்லை இல்லை
இல்லை, இப்போ வரல.
இல்லை
அதெல்லாம் அதெல்லாம் இப்போ வரலம்மா.
போடுறதில்ல இப்போ.
இந்த
ஓகே அழகா.
ஓகே
தேங்காய் பூ தண்ணிக்கு வரும் இல்லடா, அது போட்டு குத்து உண்டா
ஆ
குத்தணும், உரல்ல போட்டு
குத்தணும்
குழப்பம் வேற இருக்கு.
குத்தணும்.
ஓகே அழகா தூக்கியாச்சு.
ஓகே
இப்படி
ஓகே வாங்க.
ஓகே அப்படியே ஓகே வாங்க.
இது எவ்வளோ ரதியம்மா பிடிக்கும் அவிரத்துக்கு?
ஒரு இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிடிக்கும்.
கூட பிடிக்கும்.
இந்த பதினஞ்சு நிமிஷம் அழிஞ்சிடும். நம்ம
அரை மணி நேரம் முடியும்.
அடுப்பை கொஞ்சம் கூடுங்கடா மக்கள்.
அக்னியை
அடுப்பு பத்துனா
அடுப்பு பத்தும்.
அடுப்பு அவ்வளோ இவன் அவ தோதைக்கிற மாதிரி எங்கட இந்த அடுப்பு இது சரியா வரும்டாப்பா.
குயிக்காக அவிஞ்சிரும். அடுப்பு கொஞ்சம் பத்துதுடா.
ஓகே இப்போ வேற ரதியம்மா
ம் ம்
ஓம்மா
அதிகமாக வர வர புது புது கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிப்பாங்கடாப்பா. நாளைக்கு என்ன கண்டுபிடிப்பாங்க ஐயா?
ரதியம்மா அடுத்த கஜான் உடைப்பேனே
பச்சை இருக்காம்மா.
கல்யாணத்தை உடைக்க போறடா.
அது நாட்டுல நாங்க
சா நாம சாப்பிட்றதுக்கு.
ஆ
தேனி அந்த மாதிரி இருக்கும்.
மகளே பாருங்க ரதியம்மா இருக்கிறது. என்ன ரதியம்மா இருக்கிறது?
அந்த அவியணுமேம்மா துவைக்கிறதுக்கு
அது என்ன
சரி நம்ம அடுத்த வருஷம் செய்வோமே.
என்ன ஒன்றையும் இல்லை
எல்லாம் செஞ்சு
எல்லாம் ஒரு வேலையும் இல்லை, எல்லாம்
செய்யறதுக்கு.
வச்சிருக்கு.
செஞ்சு
நான் எல்லாம் செய்து போட்டேன்.
அட கருமேந்திரா
அது அவங்க தான் நமக்கு வேலையே.
ஓ
ஓ
ஓ
நம்மகிட்ட மாவு குழச்சி வைக்கலாம் நம்மான்.
மாவை நம்ம துவச்சி போட்டு குழைப்போம்.
குழைப்போம். ஓகே இப்போ என்ன சொன்னா நல்லா அவிஞ்சிட்டு
அமைஞ்சிது என்ன ரதியம்மா?
ஓம்மா.
இதே அவனுக்கு பாடுறா அவிஞ்சிட்டு
ஓ செக் பண்ணி பாப்பேன் என்ன?
நாங்களா செக் பண்றேன்.
ஐயோ கொதிக்கு
வா.
கொஞ்சம் நாங்களா செக் பண்றேன்.
எங்க இருந்தாங்க?
பாருங்க.
சுடுது.
அது மழை டைம் தானே சாப்பிடலாம்.
என்ன
அப்படி ரதியம்மா கொஞ்சம் கொடுத்து எனக்கு கொஞ்சம் வந்து பயத்தை முடிச்சிருங்க.
ஐயோ வராத வராத தம்பியாக சாப்பிடட்டும்.
இந்தா நீங்களும் சாப்பிடுங்க.
அடே முடிஞ்சிருண்டா, எதுக்கு பிரச்சனை?
ம் கணக்கு அவிஞ்சிட்டு.
நீ தர மாட்டேன்.
சுடுது சுடுவோம், கவனம்.
ஆ காணும், நானும் கொஞ்சம் பார்க்கணும்.
நான் பார்க்கறதில்ல, நீங்க பார்த்தா சரி.
பதிமா கொஞ்சம் பாவம்
அது
இல்லம்மா, இல்ல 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 இல்ல
இல்லை கொஞ்சம் கொடுங்க பாவம்.
ஆ வருத்தப்படுதா?
சரியா?
சரி, மரமும்
துவச்சுதானேம்மா, துவச்சி ஒரு உருண்டை எடுத்தேன்டா. சரி இப்ப இறக்குவோம்.
அவிஞ்சிட்டு பிரதீமா
ஆமா அவன் சித்தண்டோ
சரி ஓகே.
அவிஞ்சிட்டு இறக்குவோம் என்ன?
பானை இறஞ்ச வயசுக்கு
ஓ
இந்த அடிக்குமா
ஏன்னா
புகையுதேனே.
தான்
மழை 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 ஒன்றும் செய்யலாம் உங்களுக்கு.
மழை டைம் தானே, கொஞ்சம் புகையா இருக்குது. ஓகே ஓகே, ஒரு கரண்டி.
போடுங்க ஒரு ரெண்டு. இது சணுவுக்கும்
அடே பெருமையா போட்டு அடிக்கிறேன்.
தண்ணி இல்லாம எங்கம்மா?
ஆ ஃபஸ்ட்டு இடிச்சு போட்டு
தண்ணி,
ஆ
ரச்சினி தேங்காய்லாம் போட்டு
இது மிதுவுக்கு,
ஆ
இது மிதுவுக்கு.
நல்லா அவிஞ்சு பாத்தியா?
ஆ
ஓ
போடுங்க போடுங்க போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பேன்.
இல்லை
ஆவி பறக்கு பாத்தியா?
இல்ல இல்ல முழுவையும் போடலாம்.
இல்லை சரியா வரும் அது.
ஆ
ஆ அது சரியா வரும் பாருங்கண்ணா. அதை கொஞ்சம் போடுங்க.
ஓகே,
ரைட்.
அவன் பறக்குறான் உங்களுக்கு மேலே.
ஆவி பறக்குது பாத்தியா?
ஆவி பறக்கும் பாரு, ஆவி பறக்கும். என்னது ஆவி பறக்கும் ஜனம்?
ஆவி பறக்கும் டீக்கடை.
ம் ஆவி.
அவ வந்ததனாலே பூக்கடை
ஆ
ம் அதான்.
நல்ல வேலை செய்கிறான் உண்மையாகவன் திலானி.
வேற கல்லன்
ம்
அவனுக்கே தண்ணி ஆட்டின வாட்டி தாய்.
நல்லா அடிக்கான்டா அவன்.
மக்களே பாத்தீங்கடா, இது கொஞ்சம் கொட்டுமான்.
ம்
ஆ இது எனக்கு
கொட்டனா தாம தானே.
ம்
ஓகே பாவம்.
ஓ என்ன வேலை நீங்கள்?
ஐயோ
தண்ணியை கொஞ்சம் ஊற்றுவோம்.
நல்லா இருக்குல்லோ.
சரி மகளே பாருங்க மகளே, அவனுக்கு சாப்பாடு செய்ய வந்து சாப்பிட்றான் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு இன்னும் சூப்பராகிதான்.
நான் சீனியை இதையும் போடுவோம்.
ஓ நல்லா குத்தட்டும்.
ஓ
நாங்கள் படிக்க போல ஒரு அஞ்சு நாளும் அஞ்சு சாப்பாடு வந்தேன்.
ம்
ஒரு நாள் ஒரு ஒரு சாப்பாடு முதலாம் ஆண்டு ஒரு நாளைக்கு காப்பி தாளிச்சிருவாங்க.
ஓ
அப்போ
இது எங்களுக்கு முதலாம் ஆண்டுல என்ன சாணு? முதலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டுலையா?
நேச்சர் இல்லை
ஓ நேசரியில் இந்த இதுதான்
ம்
பிரைமரி ஸ்கூல்.
அப்படி தேங்காய் பூலாம் போட்டு உருண்டையா பிடி தருவாங்கடா. நல்லா இருக்கும் உண்மையா.
துவைக்கிறேன்
ஓகே, நல்லா குத்துங்க டிதானி.
ஓ துவச்சி தருவாங்க.
ம்
மகளே. இந்த காப்பியை தனியாக சாப்பிடலாம், இந்த காப்பியை துவைச்சு சாப்பிடலாம், இந்த காப்பியை அப்படி சுட்டு சாப்பிடலாம்.
ம் சீனி பண்ணி
நீங்க நீ ஆ நல்லா வந்தீங்கண்ணே. ஓ தேங்காய் போடு என்ன.
ஆ
அதிகமா வாங்க வாங்க.
வாங்க.
இந்த அதிகமாக வேலை வரலையா?
இன்றைக்குமா
இல்லை கொஞ்ச நாளாக வேலை விடுறல பாவம்.
ஓ
வாந்தானே அதிகமாக தேங்காய் பூ போடுவேன்.
எடுத்து வாங்க தேங்காய் பூ.
ஓகே, தேங்காய் பூ
அதிகமாக வேலையை உருள உருளைண்டா அவளை சாப்பாட மட்டும் தான் நீங்கள் உருளையில சாப்பிட மட்டும் சமைக்கிறது வந்து முழுது நீங்கள் அதிகமாக தான் உருளையில்.
இங்கே பாருங்க, வெளியே பார்த்தீங்களா சாப்பிட்றான்.
அதிகமாக வாங்க.
யாரு
அதே தேவை போடுவேனே. ஓ
ஓ போடுங்கோ.
ஓகே,
இந்த கரண்டியை வாங்கி தாரீங்களா?
அழகா இடிஞ்சிட்டு
இந்தாம்மா
பூ போல போடுங்க தேங்காய் பூ.
ஓகே.
போட போட குத்தணும்.
ம் போடுங்க.
நல்லா இருக்கு தனி காப்பி. தனி காப்பி சூப்பராக
ம்
எல்லா காப்பியும் சூப்பரா இருக்கு.
சொல்லி வேலை இல்லை.
தேங்காய் பூ போட்டு சீனியை போடு. என்ன தெரியுமா?
ஓகே, எல்லாம் வந்து அதிகமா அவர் ஆசையை நம்ம தட்டக்கூடாது எல்லாமே.
ஆம்
ம் சரி, சீனியும் போடுங்க, பிரச்சனை இல்லை.
போடுங்க சீனியை.
ஓகே,
நான் நூறு கிராம் சீனி ஓடிக்க மேலடா.
ஓ ஓகே
அடியா போட்டு போடுங்க.
வடை வடை
போடா போடுங்க போடுங்க.
ம்
சீனி சீனி சீனி. ஓகே மகளே,
ரைட்.
ஓகே.
அந்த கரண்டியில கொஞ்சம் பிரட்டி விடுங்க முடிஞ்சா. ராணி
ஓ டிலானி, இந்த கரண்டியால கொஞ்சம் விரட்டி விட்டா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
ஓ கொஞ்சம் பிரட்டிடா.
வாவ், இன்னும் வடிவா இருக்குடா அது.
டேய் நல்லா குடி வெட்டிக்கிறா, சூடுறாப்பா. சரியாம்மா, இன்னும் கொஞ்சம் குடி கூட இருக்கலாம்.
ஓமா ஓமா
ஓகே
ஓகே,
கரண்டியில் போன மாதிரி இருந்தேன் எனக்கு. அது கரண்டியில் இது வாய்க்குள்ள இது.
வாங்கில போயிட்டாங்க. அதனால தனி டேஸ்ட் ஹோட்டலா?
நீ சாப்பிடுனியா?
ஓ
இல்ல, முதல் சாப்பிட்டு இருக்கேன்டா.
அங்க கரண்டி வச்சு காய்க்கு வைக்கல. முதல் சாப்பிடுனியாடா?
முதல்ல நப்ப நீ நடிக்க கூட
நான் விடத்தான் ரெண்டு எனக்கு தெரியும் அடிக்கிறேன் அது.
எனக்கு முதல் சாப்பிட்ட சொல்றான்டா.
ஆ ரைட்
சரி, ஓகே ஓகே, காணும்.
எதுக்குள்ள இருக்கும்
ஓகே, இப்ப காணும் துவச்சதை காட்டுவோம் மக்களுக்கு.
ஓகே.
அப்படியே இறக்குங்க.
மகளே? பாருங்க மகளே, எவ்வளவு அழகா இருக்கீங்க.
இங்கே இங்கே.
இறைகாடு இறைகாடு நாங்க முன்னுக்குங்களா
நல்லா இருக்குண்ணே.
ம்
முன்னுக்குறீங்களா?
கொஞ்சம் சீனி தேங்காயெல்லாம் போட்டு இதை குத்தி எடுத்தாச்சு.
வா
கொண்டாட சட்டி அவை
இதை இப்போ உருண்டையாக்கி.
வா
ஐத்தம் பருப்பு
மகளே, இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்றது மேல கொடுத்து வைக்கணும் மகளே. யார் யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொன்னா நாங்க அஞ்சு இருக்குன்னு அவங்களுக்கு இல்லை.
ஓ, உங்களுக்கு இல்லை.
ஆனா அவங்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் இருக்கு.
என்ன சிஸ்டம்?
நம்ம செய்யறமா செஞ்சு வாங்க அவங்க.
ஆமாம்
ஓ
ஓகே, காலம் படிங்க, கழித்து வரேன். ம் தாங்க.
அது கரவாசி இருக்கு.
நாங்கள் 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 நாங்கள்
நான் கழித்து வரேன்.
யாரால கண்டுபிடிச்சாங்க?
ஓ
இதை படிய கழித்து நான் படிய கழித்து தாங்க.
பாருங்க, அப்புறம் நாங்கள்
நான் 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 கழிக்கிறேன்.
நான் படிய கழிதான்டா.
ஆ எல்லாம் கொண்டாடுங்க.
மகளே என்ன சண்டையா இருக்கு?
காட்டுங்க, இதை காட்டுங்க கொஞ்சம்.
இல்லடா.
உப்பு காணும் போகிறோம்டா.
சைட்டை வலிச்சு நாக்குறது தாண்ட வேலை.
வரேன்
இல்ல அம்மா
கல்லடி சாத்தில
பாத்துண்டம்மா, உப்பு காணும் பார்க்க போறோம்மா.
வாவ், என்ன டேஸ்ட் ஆகியோ.
ஓ அது இதாத்தானே மாறிக்கும்.
உங்க அடிலானே பாரு
ம்
இதாருங்க வேலை.
டேய்
மகளே. எதுக்கெல்லாம் காரணம் அதிகமான கைவசம்.
ஓ
அவங்க செஞ்சு சாப்பிட்டா போல டேஸ்டா சாப்பிட்றாங்க பாருங்க.
நாங்க சுடாட்டி சுடாம சாப்பிடலாம்.
என்ன எடுத்தாங்க ப்ளீஸ்.
பாருங்க மகா.
டேய் சூஜி சாப்பிட கூட டேஸ்ட் ஆகிக்கிறா.
ம்
கொஞ்சம் தாங்க ஜோ.
அதிகமா கொடுத்தா போனடா அதுக்குள்ள.
தாங்க, எனக்கு தாங்க.
துவச்சாச்சு ரதியம்மா.
ஓ
ஓமா
அடுத்த வில்லேஜ் நம்ம
ம்
ரதி ரதியம்மா எனக்கு மட்டும் கூட தராவு.
மகளே சோஜி சாப்பிட்றோமே வேற லெவலில் இருக்கு. அவ்வளோ
நல்லா.
முடிஞ்சாச்சு.
சாப்பிட்றாங்க.
எங்களை போடுவாங்க சொல்லி போட்டு கமலா சொல்லி சாப்பிட்றதுக்கு உன்னோட பிளான் ஆகி தெரியும்டா, தெரியும்.
நான் செய்ய போறேன் அதிகமாக. அடுத்து என்ன?
சரி, அடுத்த மா குளிக்க போறோம்மா.
மாக்காய்க்கும்
ஓகே, தான் தொடுமாவு.
ஓகே இல்லையோ
தொடுமாவு.
தொடுமாவு உப்புமாயோ
இது கூப்பமா.
போதுமாம்மா.
பாருங்க, நாங்கெல்லாம் சாப்பிடுங்க. அதிகமா வேலையை தீவிரம் வச்சுறாங்க மக்களே. சாப்பிட்றாங்க. என்னடா இவனை எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட வந்துட்டாண்டு.
ம்.
கொஞ்சம் வாங்க ராதியம்மா.
அப்படிலாம் இல்லை மக்களே, இன்றைக்கு மட்டும்தான் அதிகமாக கொஞ்சம் தேங்காய் மட்டும் ஊற்ற விட்டீங்க. நாங்கள் நான் அவங்க விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் தெரிய மாட்டேன் தான் செய்ய போறாங்க
ஓ.
போண்டா அப்படிதான்டா.
அவங்க.
ஓண்டா அப்படிதான் அப்படிதான் நிக்க வேறண்டா அரைவாசி வைத்துறேன்.
அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்களேன், நம்ம அதை சுட்டு காட்டுறது சொல்லி சாப்பிடுமே.
நீ இது எழுதி சாப்பிட விடாம.
சொல்லியாச்சு.
ஏய் சாப்பிடலாம்.
ம்
ஓகே,
ஓகே, இனி
மாவை குழைப்போம்.
குழைக்கணும்மா.
ஆ பார்த்து எடுக்கணும். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் விடணுமா?
உப்பு கொஞ்சம் விடணும்.
கணக்கு இது.
ரைட் ஓகே.
ஓகே,
தண்ணி கொஞ்சம்
கொஞ்சமா தாம்மா முடணும்.
கூட
கொஞ்சமா தான் பண்ணணும்.
கொஞ்சம் கூட கரைக்கணும். இது அதிகமா
இப்போ நம்ம உருண்டை மாதிரி தான் இது தொடுமாவு, அதில் உருட்டி போட்டு இதில் போட்டுட்டு
ஓ
அதுதான் தொடமா இது.
சரி. சரி,
அப்படி இதுக்கு உப்பு காணாடி ரதியம்மா, இதுக்கும் போடலாம்.
ஆனால் உப்பு கணக்காகிறா?
ஓ இதுக்குள்ள கணக்கா இருக்குமா?
ஓ.
நாங்கள் எல்லாரும் பார்த்து நாங்கள் எல்லாம் கணக்காரி, உப்பு இனிப்பு.
கொஞ்சம் முடுங்க, கொஞ்சம் முடுங்க,
ஓ தான்.
உண்மையை விடுங்க.
ஓகே சரியா?
விடுங்க, கொஞ்சம் விடுமா.
கட்டியெல்லாம் எல்லாம் வந்து தான் படிவா வந்து தொடரலாம். அந்த மாவை கட்டி இருக்க மாட்டோம், அதில் கட்டியாக காட்டும்.
ஓமா
நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்தா சரி.
ஓ
அப்படிதான் அதிகமாக அந்த அப்படி எரிஞ்சிடுங்க.
பிடிங்க, நான் அடுப்பு பார்த்துட்டு ஓடியா.
ஆ நீங்கள் கொஞ்சம் பிடிங்களா? கையை கொஞ்சம் வலிச்சு வரேன்.
அடுப்பு பார்த்துட்டு ஓடியா.
அதை பிடிக்கிறதுக்கு வருத்தம் பாத்தியா?
பாருங்க மகளே, அது சாப்பிட்டு தான் கலப்பாங்க வெள்ளனு. இப்ப சண்டை பிடிக்க மாட்டாங்க, இப்ப சுட்டு முடிய திருப்பி சண்டை பிடிப்பாங்க.
ஆ நல்லா கிக்கா வந்திருக்கேன்.
ஓமா
ஓகே.
ரதியம்மோட கைப்பட்டாலே கிக்கு தான்.
ஓ இது நம்ம சின்ன சின்ன சுடுவோமா? நாங்கள் கடையில் சுடுறோமா, இவ்வளோ பெருசாக சுடுவோம்? நாங்கள் சின்ன சிம்பிளா சிம்பிளா செய்யணும்.
ஆமாம் ஆமாம். உண்டை பிடிச்சி அப்படியே போட்டு அப்படியே ஓடுறான் அதுக்குள்ளே.
ஒரு ரதி அவர்தான் சுடுவோமா?
ஓ அப்படியே எவ்வளோ நம்ம.
சரி, சின்ன சுடுங்க, சின்ன சுடுங்க.
ஆம் மிதுஜன் வாங்க.
சரிங்களா? நான் சொல்லி அவன் அவன்கிட்ட சொல்லி அவன் அவன்கிட்ட சொல்லி
ஆ
பருத்தி முடன் கூட எழுதிக்கலாம்.
உடனே எழுந்திக்கலாம்.
என்ன அதிகமாக
இது அதை கொஞ்சம் மடியாக தெரிஞ்சுட்டு வாங்களேன். சரியா?
இது அவன் எழுதிட்டானா?
ஓகே, டக்குனு டக்குனு வாங்க.
இது வாங்களா?
உங்களை தான் வெயிட்.
உங்களுக்காக மட்டும்தான் வை.
ஓ ஒன் ரெண்டு வேணுமாட்டா குயிக்காவா மகளே?
நீங்க வந்தா தானே தாச்சிக்க போடுவோம்.
பாதிக்கும் நல்லா இரு. விதுவை பாருங்க மகளே, கடும் ஸ்லோவா இருக்கான். மதியம் சாப்பிட தானேயோ?
ஓ சாப்பிட்டா
அவன் சொன்னா சாப்பிட தரலையாண்டி.
வீடியோல சாப்பிட்டு.
ஆ
மதியம் சாப்பிடலாமா நீங்க? அதே மாதிரி இன்றைக்கு இந்த ரொம்ப வருஷம் வந்துருக்கு நாட்டுக்கோழி இன்றைக்கு போட்டுதாங்க போல. டேய் நீ நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான் கதைக்கல ஒரு நாள் வீடியோவில்.
இல்லை, அது நாங்கள் மகளே உங்களுக்கு ஸ்பெஷலாக வச்சுக்கோம். நாட்டுக்கோழியும் செய்வோம் அடிக்கடி.
ஓ
ஓகே, அப்படியா? சின்ன சின்ன ஒரு ரொட்டி அதிகமாக செஞ்சு காட்ட பாருங்க.
ஆமா
நல்லா என்ன கொதிக்குதா?
ஆமா.
ஓகே, அப்படியே போட்டுடுங்க ரதியம்மா.
நல்லா வெஞ்சிடுங்க ரதியம்மா.
உருண்டை
டக்குன்னு சார்ஜ் பார்த்த போகிற ரதியம்மா.
அது பத்தாதுமா, பத்து நிமிஷம் இல்லை.
அப்படியே கையை வச்சு போட்டாச்சு தெரியுமா?
ஓகே,
ஆமா.
ஓகே, கரெக்ட் எடுத்தாச்சு. என்ன
ஆ ரைட், ஓகே, சூப்பர் அதிகம்மா.
முதலாவது உருண்டை யாருக்கு?
வெக்காய் ஓகே, அடுத்தது போடுங்க.
ஓகே, அடுத்தது
ஓகே போடுங்க ரதியம்மா. ரெண்டாவது.
ரெண்டாவது.
இரண்டாவது.
இன்னொரு பத்து போடலாம் சார்ஜுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
என்னடா பைத்தம் பருப்பு வடை வருமா? இந்த என்னடா இது உருண்டையா?
ஓ பைத்தம் மரம் உருண்டது.
இல்ல நீ எல்லா இடத்துலையும் நீங்க கரண்டி எடுக்கல.
ஆம் கரண்டி எங்க ரதியம்மா நம்மளோட கரண்டி இருக்கேனே.
அங்க இருக்குமா?
ஓகே விதுமன்
கீழே கடி.
ஓட ஓட இது ஓடப்பா ஓட ஓடுங்க.
தம்பி தெரியும்,
ஆவாண்டா.
வீடியோவில் அனுப்பினா தான் போவான், அதுக்காக தான்
ஓ
தம்பி தெரியாமா?
சொல்றோம், வேற ஒன்றும் நினைக்காதீங்க.
அங்க கீழே இருக்குமா? அந்த
இந்த கீழே இருக்கேன்டா, கீழே
மேசை கீழே இருக்கு.
நகனு வாமான்.
செதியாமன்
பத்து தண்டனை அப்புறம் ஒருத்தரும் சாப்பிட நான் போயிடும்.
அது பிரச்சனை சாட்சியோட தூக்கிறோம் நாங்க. இதை போடுங்க அப்படியா அழகா. ஓகே மூணாவது போடுங்க. ரைட், கவனமா என்னையா? ரைட், இன்னும் போடலாம் அதிகமா. நம்ம ரெண்டு மூணு கிட்ட போடலாம்.
விரட்டுவோமா?
ஓ
டக்குனு வாமான். கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தினம் பத்து சென்ட் ஏமாந்துருக்கேன்.
ஓ நானும் தான்.
ஓ
நம்ம எங்கே அப்படின்னு இல்லை,
எங்கே சாப்பிட ஞாபகம் எங்க ஞாபகம் இல்லை.
நம்ம டிஎஸ் ஆஃபீஸ் போகல ஒரு ஞாபகம் இருக்கும், அந்த கடையில் சாப்பிட்டு நம்ம
ஆ ஆ ஓகே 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 சரி சரி. டிஎஸ்ஓ எதிர்கடை.
எதிர்கடையில்.
வாவ் ரைட் இல்லடா.
ஆமா.
இந்த வழியா வந்து பாத்தியா மக்களை இங்கே பாருங்க. கடையில் சொல்கிறோமே அவங்க அஜில் ஓட்டி சொல்லுவாங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லை, கையில் விட்டீங்க இங்கே.
ஆமா.
வாவ் இதான் அப்படிதான் இருக்கும். ரைட் ஓகே கொஞ்சம் சின்ன போட அப்புறம் என்னடா ஏற்கனவே பெருசாக போட்டாங்க.
இருங்க.
அது கொஞ்சம் உடையிற இடத்துல வருது என்ன நீ அதெல்லாம் கொஞ்சம் சின்ன போடணும்.
ம்
சின்ன உடையெல்லாம் சரியா வரும். உங்களுக்கு வேலையாக்கள் கூட தான் மகளே. ஆனால் வேலை ஓடுது இல்லை, ஒருத்தருக்கும் வேலை ஓடுது இல்லை.
ஆமாம்
என்ன பிரச்சனை இல்லையா கிடையாது.
இல்லை, நீ கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் ஒதுங்க ஆகும்.
ஆ
இல்லை அடுப்பு ஊதக்கூடாது புரிஞ்சு கொமன் பார்த்தேன்
ம் பிது உதுவாகும்.
கீழே
இல்ல இல்ல, பத்து பத்து.
இனியும் சொல்லிட
ஆமாக்கா நாலு வயசு இன்னைக்கு அஞ்சாறு நாள் சொல்லி அடி எடுத்து பிடிச்சி அடிக்க அவனுக்கு அடி என்னோட போடலாம் பிது.
ஓ.
மக்களை இங்க பாருங்க மகளே. வா எவ்வளோ வடியா வந்து வடியா கையானும்.
ம்,
இதான் வந்து பைத்தம் போல.
பைத்தம் போல.
ஓகே
அவன் வடியும் கீழே சாப்பிடுவார் அப்படி நல்லா கேண்டு நல்ல இல்லை இப்போ சாப்பிட்டு நான் கண்டேன் கேட்டு நான்.
வேற லெவல் ஆகி. இல்லை இல்லை இப்போ சாப்பிட்றேன் நான். பீஜம் பிடிச்சா சாப்பிடும்.
இங்கே காணுங்க.
Wow super. Okay நல்லா கொஞ்சம் இதே.
வேற லெவல்.
ஓ ஓகே மகளே, நாங்கள் இப்போ அந்த பைத்த உருண்டை செஞ்சிருக்கோம். அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த உருண்டையா உருண்டையா உருட்டி பார்த்து நாங்கள் அது உருண்டையா வரல.
அது
ஆனால் வடியா வந்திருக்கு. பார்த்தா விளங்கு உங்களுக்கு, வடியா தான்
ஓமா
உருண்டையாவில் கொஞ்சம் சாப்பாடே தான் வந்தீங்க.
வந்திருக்கு.
நல்லா வந்துக்கு.
நாங்கள் நாங்கள் கடைசியில்
ஆமாம்
பார்த்தீங்கன்னா அப்படி வடிவா வந்திருக்கு. நாங்கள் கடைக்கு கடைக்கு செய்யறோம்னா பரவாயில்ல, கொஞ்சம் மெனக்கெட்டு அவங்கள அவ்வளோ செஞ்சு பண்ணது.
ஓ
நாங்கள் சாப்பிடணும், உங்களுக்கு செஞ்சு காட்டணும். நீங்கள் உருண்டையாக தான் செய்யணும் மட்டும் இல்லை, நீங்கள் வாரப்பமாக செய்யலாம், பலகாரமாக செய்யலாம், சோவிமாக செய்யலாம், பக்குடமாக செய்யலாம்.
ம் எப்படிங்க இல்லை
எப்படியோ அந்த பைத்தங்கோட்டை உருண்டை வந்தா சரி.
ஓ
உருண்டை வந்தா சரி.
பைத்தங்கோட்டை உருண்டை இல்லை, பைத்தங்கோட்டை.
பயத்தவர்
பயத்தங்கட
ஓகே, உண்மையிலே மக்களே
ம்
வரோம் என்ன
ரதியம்மா எப்படி இந்த இன்றைய அனுபவம் உங்களுக்கு?
நல்லா நீ நல்லா கப்பியா இருந்தீங்க.
ம்
எங்களுக்கு பழைய ஞாபகம் இல்லாம வர துவச்சி சாப்பிடக்குள்ள.
ஓகே ஓகே.
ஆ.
நேரத்தில் செஞ்சீங்களா ரதியம்மா? அது செஞ்சிருக்கீங்க.
ஓ நாங்கள் சரியா எங்களோட பானை அதுதானேம்மா விற்கிறேன்.
ஓகே, இது இந்த பைத்த உருண்டையை விட நீங்கள் பைத்தம் பருப்பை துவச்சி நிறைய பேர் சாப்பிடுவீங்க. காப்பி எல்லாம் அது உண்மையிலேயே நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓ சீனி.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்துவீங்க.
ஆமாம்
நீங்கள் பைத்தம் போலியாகவும் செய்யலாம், துவையலும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் காலமே சாப்பாடுக்கெல்லாம் முடிய நேரத்தில் ஒழும்பி அதை ஊற வச்சு ஒடிச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும், உடம்பு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஓ
ம்
ம்
அந்த வேலையை இப்போ நான் தான் முதல்ல அதை சாப்பிட்டு காட்ட போகிறேன்.
ஆமாம் சாப்பிடுங்க.
அதிகமாக அல்வா கஷ்டப்பட்டு நான் இதில் இருந்து சொல்கிறேன், நீ நல்லா திண்டு காட்டு.
என்ன இல்லை சாப்பிடுமா? இல்லையா ஐயையோ சாப்பிடுமா?
அப்படிலாம் சொல்ல மாட்டார் அதிகம். என்ன
ஆ
எப்படி மெது
ஓகே.
உண்மையிலேயே மக்களே அல்டிமேட் ஆகிது, வேறு லெவல் டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஆமாம்
அதிகமா சாப்பிடுங்க.
நம்மளோட சாப்பிடுவா வேணே.
எடுத்து சாப்பிடுங்க.
எனக்கு பெருசு
தம்பி எடுமா.
பாருங்க மேலே இந்த உள்ளுக்குள்ள எப்படி இருக்கண்டு.
ம் சூப்பராக இருக்குமா என்ன?
ம் எப்படி?
அதுதான் நல்லா இருக்கு.
நல்லா வெந்திருக்கு.
ம்
ம்
நல்லா இருக்கு என்ன?
ஆ சுடுதுடா.
அந்த மாதிரி.
நீங்கள் எவ்வளோ எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் இன்னும் இன்னும் புதிய புதிய சாப்பாடுகள், புதிய புதிய விஷயங்களை செய்யலாம். இப்போ நீங்கள் சப்போர்ட் தர பட்சத்தில் நாங்களும் கொஞ்சம் ரதியம்மா கொஞ்சம் என்னென்னு சொல்ல டல்லாக போகிறாங்க, உஷாரெல்லாம் போகிறாங்க. அப்படி வைக்காதீங்க. ரதியம்மா இன்னும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி நல்லா எனர்ஜி ஏற்றுங்க. அப்போ தான் இன்னும் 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 நல்ல வீடியோலாம் போடுவாங்க.
அப்போ தான் நாங்கள் போடுவோம் வீடியோ.
உண்மையிலே மக்களை இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள்.
Voice of Anushan blog bye.
Voice of Anushan vlog team. Bye.